Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்னைக்கு வீட்லேயே சுலபமாக செய்யக்கூடிய வெண்ணிலா கேக் எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். வெறும் நமக்கு நாலு பொருள் தான் தேவை. சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். கேக் தெரியாதவங்க கூட செய்யலாங்க. செம்ம சாஃப்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் மூணு பெரிய முட்டைகளாக சேர்த்துக்கோங்க. ஒரு முட்டை வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கணுங்க. இது கூட அறுபது கிராம் அளவுக்கு உருக்குன வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்து உங்களுக்கு ஆறி போயிருக்கணும், சூடாகவே சேர்க்கக்கூடாது. இதை வந்து நல்லா முட்டை அடிக்கிற விஸ்கில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி அடித்து விட்டுக்கோங்க. முட்டை பார்த்திங்கன்னா சின்னதாக இருந்தால் நாலு யூஸ் பண்ணுங்கள், பெருசாக இருந்தால் மூணு யூஸ் பண்ணுங்கள். இதில் ஒரு கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு கிராம் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் இருக்குங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கண்டென்ஸ்டு மில்க்கு பதில் சர்க்கரை சேர்க்கலாமான்னு கேட்பீங்க. இல்லைங்க, இது கண்டென்ஸ்டு மில்க்கு கேக்குன்றதுனால கண்டென்ஸ்டு மில்க்கு தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் நம்ம கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இது கூட ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. நூற்றி முப்பது கிராம் அளவுக்கு மைதா நான் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. டீஸ்பூன் கணக்கு பார்த்துக்கோங்க, நம்ம நார்மல் டீஸ்பூன் கிடையாது, இது மெஷர்மெண்ட் டீஸ்பூனு. எக்ஸாக்டாக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு இதை நம்ம ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஜாஸ்தியாகவும் கே பேட்டரை வந்து பீட் பண்ணிடக்கூடாதுங்க, இல்லைன்னா ரப்பரி மாதிரி ஆகிடும். பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி ரிப்பன் ஸ்டேஜில் இருக்கணும். இதுதான் கன்சிஸ்டன்சி. இப்போ நாம் இதை கேக் பேனில் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இங்கே செவன் இன்ச்சு கேக் பேன் எடுத்திருக்கேன். நீங்கள் சிக்ஸ் இன்ச் கூட எடுத்துக்கலாம். பட்டர் பேப்பரை போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மாவை இதில் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் கடாயில் கூட பேக் பண்ணி எடுக்கலாங்க. அவன் இருந்தால் அவனில் கூட நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். அவனில் பேக் பண்ண போகிறீங்கன்னா முதல்லையே ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில். இப்போ நாம் இதுக்கு மேலே கொஞ்சமாக முந்திரி பருப்பு, டியூட்டி ஃப்ரூட்டி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. அவன் நல்லா ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறம் நூற்றி ஐம்பது டிகிரி செல்சியஸில் கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் இதை பேக் பண்ணி எடுங்க. எக்ஸாக்டாக முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், கேக் நல்லா பேக் ஆகிருக்கும். இதில் ஒரு குச்சியை வச்சு குத்தி பாருங்கள், உங்களுக்கு மாவுலாம் வரக்கூடாது, நல்லா க்ளீனாக வரணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கேக் பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் வச்சு எடுக்கணும் அவனில். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கத்தியை வச்சு சைடு கார்னர்ஸ் எல்லாமே எடுத்து விட்டுருங்க.
பாருங்கள், அழகாக அதுவே விழுந்துடும். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இந்த கேக்கு. வெறும் நாலே பொருள் தான் நீங்கள் சேர்க்குற மாதிரி இருக்கும். கேக் பண்ண தெரியாதவங்க கூட இதை நீங்கள் செஞ்சிடலாம். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் டைம்க்கு இல்லை ஸ்நாக் டைம்க்காக கூட நீங்கள் வச்சு கொடுக்கலாம். ரொம்ப tasty ஆக இருக்கும். இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் இது ரொம்பவே பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.